ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சமையலை சுவாரஸ்யமாக அண்ட் வேடிக்கையாக யோசனைகள். 1. மியூசிக் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த பாடலை போட்டு ரிதமோடு காய்கறி நறுக்கவும் கலக்கவும். டடன் காம்பு. பார்ட்னர் சமையல். குடும்பத்தினரை அல்லது நண்பரை சேர்த்துக்கொண்டு நீ நறுக்கு, நான் வேக வைக்கிறேன் என்ற மாதிரி டீம் ஒர்க். 3. சமையல் சவால். ஒரு பொருளை வைத்து யார் சிறந்த டிஷ் செய்கிறார் என்று போட்டி போடுங்கள். 4. நிறமுள்ள உணவு. பல வண்ண காய்கறிகளால் பிளேட்டில் அழகு செய்யுங்கள். அது உண்ணும் ஆர்வத்தையும் கூட்டும். 5. புதிய ரெசிபி ட்ரை செய்யுங்கள். வாரம் ஒரு முறை பார்த்திராத உணவு செய்து புது அனுபவம் பெறுங்கள். 6. குழந்தைகளுடன் சேர்ந்து பிஸ்கட் அலங்காரம், சாண்ட்விச் செய்யும் வேலைகளை அவர்களிடம் கொடுத்து அவர்களை ஈர்க்கவும். 7. சுவை பிளைண்ட் டேஸ்ட். கண்களை மூடி சாப்பிட்டு என்ன சமைத்தீர்கள் என்று கெஸ் பண்ணும் விளையாட்டு. 8. பிளேட்டிங் கலை. உணவை அழகாக பரிமாறி ஹோட்டல் ஸ்டைலில் டைனிங் டேபிளில் பரிமாறவும். 9. சமையல் ஸ்டோரி. ஒவ்வொரு உணவுக்கும் அதன் பின்னணி கதையை சொல்லுங்கள். அது நினைவாக இருக்கும். 10. புகைப்படம் எடுத்து சேமிக்கவும். உங்க டிஷ்ஷை படம் எடுத்து ரெசிபியுடன் சேமித்து வையுங்கள். அது உங்கள் குக்கிங் ஜெர்னல். சமையல் ஒரு வேலை அல்ல, அது ஒரு அனுபவம். நன்றி.